போட்டித் தேர்வு தர அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் TNPSC 2024க்கான ஆனுவல் பிளானர் இன்னும் ரிலீஸ் பண்ணல. இந்த வீடியோ டிசம்பர் 15 ஈவினிங் வந்து ஒரு 5:20க்கு நான் வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதுவரையிலும் பிளானர் வந்து அப்டேட் ஆகலை. அதே போல் இன்றைக்கி ஒரு நியூஸ், அதாவது குரூப் 2 2Aக்கான ரிசல்ட்டை வந்து கூடிய விரைவில் அப்டேட் பண்ணிவிடுவோம், விரைவில் வெளியிட்டுருவோம் அப்படின்ற ஒரு தகவல் தான் சொல்லியிருக்காங்க. அதே போல் எந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்றது இன்றைக்கி ஈவினிங் இன்ஃபார்ம் பண்ணிடுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நியூஸ் மட்டும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ குரூப் 2 குரூப் 2Aக்கான ரிசல்ட்டை ஃபோக்கஸ் பண்ணும்போது நமக்கு பிளானர் அப்டேட் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்றது நிறைய பேருக்கான சந்தேகம். நிறைய பேர் அதை கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, சார் பிளானர் இன்னைக்கு வருமா வராதா அப்படின்ட்டு. ஸோ பிளானர் வருமா வராதா அப்படின்றதுக்கு TNPSCலேருந்து தான் ஒரு ப்ரெஸ் ரிலீஸாக இல்லை ஏதாவது ஒரு தகவல் அவங்க இன்ஃபார்ம் பண்ணணும். ரிசல்ட்டு ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணுவாங்களா இல்லை பிளானர் ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணுவாங்களா அப்படின்றது தெரியல. பட் ரிசல்ட்டு தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா டிசம்பர் மாதத்தில் எந்த தேதியில் வேணாலையும் அவங்க பிளானர் வந்து கொடுப்பாங்க. ஏற்கனவே சொன்ன அப்டேட் படி டிசம்பர் 15 பிளானர் கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே ரிசல்ட் கொடுத்துருவோம்னு சொன்னாங்க. ஆனால் ரிசல்ட் கொடுக்கல. ஸோ ரிசல்ட்டை தான் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பிளானர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை இன்னைக்கு நாளைக்கு வந்தாலும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது யாரும் இல்லைன்னு சொல்ல போகிறதில்ல. எப்படி இருந்தாலும் டிசம்பர் மந்த் இன்னும் 2 வாரம் இருக்கா, இந்த 2 வாரத்தில் பிளானர் வந்துடும். சரியா? அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் உங்களுக்கும் இல்லை, படிக்கிற யாருக்குமே இருக்காது. சரியா? ஸோ லேட் பண்ண மாட்டாங்க. அதாவது பிளானரில் லேட் பண்ண மாட்டாங்க. அதுவும் டென்டேட்டிவ் தான் கொடுப்பாங்க. அந்த பிளானரே ஒரு டென்டேட்டிவ் பிளானர் தான். இதில் குரூப் 4 வரதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதில் மாற்று கருத்து உங்களுக்கு இல்லை. சரிங்களா? ஸோ எப்படி இருந்தாலும் TNPSC group 4 எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ புதுசாக படித்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே படிச்சிருந்தாலும் பிளானருக்காக வெயிட் பண்ணாமல் கண்டிப்பாக பிளானர் வரப்போகுது, பிளானரில் குரூப் 4 இருக்க போகுதுன்றது நமக்கு தெரியும். அப்படின்னும் போது அதுக்குன்னு தனியாக வெயிட் பண்ணாமல் இல்லை வந்த பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு இல்லாமல் ஆல்ரெடி படிச்சதை ரிவிஷன் பண்ண பிளான் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்குன்னு ஒரு பிளான் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சரியா? ஏன்னா கிட்டத்தட்ட டிசம்பரில் இப்பயே 2 வாரம் போயிடுச்சு. அதுவும் சென்னை மாதிரியான ஏரியாவில் இருந்தால் 2 வாரம் வாழ்விலே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். அது உங்களுக்கும் தெரியும். ஸோ முடிஞ்ச வரையும் நம்மளுடைய நேரங்கள் அப்படின்றது, அது மட்டும் இல்லாமல் ஏதோ வைரஸ் வேறு புதுசாக வந்துட்டு இருக்கான். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுடைய நேரத்தை முடிஞ்ச வரையும் நம்ம சாதாரணமாக கடந்து போயிடும். நம்ம டைம் வந்து திடீர்னு நமக்கு வேஸ்ட் ஆகிடும். திடீர்னு வந்து இப்போ பொங்கல் வருது அப்படின்னும் போது நமக்கு காணாமல் போயிடும். திடீர்னு நோட்டிஃபிகேஷன் அவங்க கொடுத்துட்டாலும் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. அப்படின்னும் போது டைம் இல்லாத போது நம்ம வருத்தப்படுறதுக்கு பதிலாக இப்போ டைம் இருக்கும்போது கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க அப்படின்றதான் சொல்கிறேன். டைம் வேஸ்ட் பண்ணுறோமோ அப்படின்னு யோசிக்காமல் இருக்கிற டைமை யூஸ் பண்ணுங்க. எல்லாருக்கும் என்ன நேரத்தில் நம்ம டைமை நம்ம யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோதான் நம்மளால் பண்ண முடியும். சரிங்களா? பிளானர் வந்த பிறகு நம்ம ஒரு பிளான் போட்டுக்கலாம் அப்படின்னு இல்லாமல் வந்தாலும் சரி வரலாலும் சரி, வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு வருமா வராதான்றதான் நமக்கு தெரியல. டிசம்பர் எண்டுக்குள்ளே பிளானர் வந்துடும்.
சரியா? அதே போல் ரிசல்ட்டும் அவங்க குயிக்காக கொடுத்துருவாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த மந்த் எண்டுக்குள்ளே குரூப் 2 குரூப் 2Aக்கான ரிசல்ட் இந்த மந்த் எண்டுக்குள்ளே வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ரெண்டுமே இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்துடும். பட் இன்னொரு பெரிய இஷ்யூ என்ன அப்படின்னா குரூப் 2 2A அதை வந்து தனித்தனி எக்ஸாமாக வச்சாங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பும் இருக்கும். அடுத்த வருஷத்துலேயே வந்து ரெண்டு வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன்னா இதுக்கு ரிசல்ட் போட்டு மறுபடியும் வரக்கூடிய பிளானரில் குரூப் 2 குரூப் 2 இருக்குமா அப்படின்றது பெரிய கேள்வி. சரியா? குரூப் 4 மட்டும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. But group 2 group 2 update பண்ணாங்கன்னா தான் ரொம்ப நல்லது. அதை அப்டேட் பண்ணி மறுபடியும் எக்ஸாம் வச்சு மறுபடியும் அதுக்கான ப்ராசஸ் போகிறது ரொம்ப டைம் எடுத்துக்கும். இந்த ரெண்டு எக்ஸாமும் மெர்ஜ் பண்ணதுனால ரொம்ப டைம் எடுத்துக்குது அப்படின்னால ஒரே எக்ஸாம் வச்சாங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ முடிஞ்ச வரலையும் டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதாவது புதுசாக படிக்கிறவங்க, ஏற்கனவே படித்தவங்க நீங்கள் வெயிட் பண்ணி கூட இது பண்ணிக்கலாம், ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் புதுசாக படிக்கிறவங்க பார்த்துட்டு பிளான் பண்ணலாம் அப்படின்றதுல படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. உள்ளே வரணும் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா 2 வாரம்ன்றது பெரிய டைம் வேல்யூ. 15 நாள் அப்படின்றது கடைசி நேரத்தில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டைம் அப்படின் போது இப்போ இருக்கக்கூடிய அந்த 15 நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எப்படி படிக்கணும், என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும், என்ன மாதிரி படிக்கணும், சிலபஸ் என்ன, என்ன புக்கு படிக்கணும், இது எல்லாமே ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஸ்கூல் புக் இருந்தால் போதும். ஸ்கூல் புக் எடுத்து வச்சுட்டு சிலபஸை டவுன்லோட் பண்ணிட்டு பழைய கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. TNPSC வெப்சைட்டில் இது எல்லாமே இருக்கும். சமச்சீர் புக் வெப்சைட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே போல் சிலபஸ் இது எல்லாமே TNPSC வெப்சைட்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரீ டெஸ்ட் ஆல்ரெடி ஆப்பில் கொடுத்துருப்போம், வெப்சைட் கொடுத்துருப்போம், அதை ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு வாங்க. ஆல்ரெடி படித்து முடிச்சவங்க, ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கவங்க, பிளானர் வந்த பிறகு சில பேர் ரிசல்ட்டுக்காக வேறு வெயிட் பண்ணுவீங்க. சரிங்களா? ரிசல்ட் வந்த பிறகு பார்த்துக்கலாம் சார் அப்படின்னு இருப்பீங்க. ஸோ ரிசல்ட் ரொம்ப குயிக்காக அவங்க அப்டேட் பண்ண வேண்டியது அவங்களுடைய கடமை. ஆனால் பண்ணாமல் இருக்காங்க. முடிஞ்ச வரையும் குயிக்காக பண்ணாங்கன்னா நிறைய பேருடைய வாழ்க்கை இதை நம்பி இருக்கு. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த டைம் பீரியட் தான் நமக்கு இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. நம்ம ஒரு 2 வருஷம் படிக்கலாம், 3 வருஷம் படிக்கலாம் அப்படின்னு தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு குரூப் 2 தான் வருது, ஒரே ஒரு குரூப் 4 தான் வருது அப்படின்னா ஒரு வாய்ப்புனா இன்னொரு வாய்ப்பு இருக்கணும் இல்லையா? அட்லீஸ்ட் பிளானரில் ஒரு குரூப் 2 குரூப் 2A ஒரு குரூப் 4 இருந்தால் உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கும். பட் இதுவே 2 வருஷம் டைம் எடுத்தது. இப்போ 2023 குரூப் 4 காணோம், அது 2024க்கா வந்துருச்சு. அப்படிங்கும்போது இந்த மாதிரியான நேரம் வந்து காணாமல் போகக்கூடாது. நமக்கு இல்லாத ஒரு விஷயம் வாய்ப்பே காணாமல் போயிடுச்சு அப்படின்னா இந்த வருஷத்துல வாய்ப்பே இல்லை அப்படின்னும் போது அடுத்த வருஷத்துக்கு மறுபடியும் போஸ்ட்போன் பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் குரூப் 2 குரூப் 2 இல்லாமல் போகும்போது அது இன்னொரு பிரச்சனையாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரலையும் தேர்வர்கள் உங்கள் சைட்லேருந்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் வீடியோக்களை தெரிவிங்க. இங்கே சொன்னாலையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுங்க. நிறைய பேர் பேசும்போது இது ஒரு கோரிக்கையாக TNPSC நம்மளால் வைக்க முடியும். நன்றி, வணக்கம்.